தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு vedasandur தெற்கு மற்றும் பேரூர் தி.மு.க சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம். திண்டுக்கல் மாவட்டம் vedasandur தெற்கு ஒன்றியம் மற்றும் vedasandur Perur தி.மு.க சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு vedasandur தனியார் திருமண மண்டபத்தில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கான ஏற்பாடுகள் தி.மு.க vedasandur தெற்கு ஒன்றிய செயலாளர் வீரா எஸ் டி சாமிநாதன் மற்றும் பேரூர் கழக செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் செய்யப்பட்டிருந்தன. முகாமில் தி.மு.க இளைஞர் அணியை சேர்ந்த 49 இளைஞர்கள் இரத்த தானம் செய்தனர். முகாமில் இரத்த தானம் செய்த அனைவருக்கும் இரத்த தான சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சௌடீஸ்வரி கோவிந்தன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், விவசாய அணி மருதபிள்ளை, வர்த்தக அணி அமைப்பாளர் பண்ணை கார்த்திக், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, சிறுபான்மையினர் பிரிவு காட்டுபாவா ஷேட் மற்றும் ஒன்றிய நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.